இயேசுநாதரை விட திருவள்ளுவர் 31 வருஷம் முந்தையவர் என்பதை கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது ஏற்றுக்கொண்டார். அப்பதான் திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு ஒரு கான்செப்டை உருவாக்குனாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவ ஆண்டு 2022, திருவள்ளுவர் ஆண்டு என்ன காலண்டர்ல 2053. ஏன் இயேசு கிறிஸ்துவே திருவள்ளுவருக்கு அப்புறம் 31 வருஷம் கழிச்சு பிறந்தவர் என்பது உண்மையானால், செயின்ட் தாமஸ பார்த்து தான் திருக்குறள் எழுதினாரு திருவள்ளுவர் என்பது எவ்வளவு பெரிய கட்டுக்கதை. இதை ஸ்டாலின் ஆமான்னு கேட்டுட்டு இருக்கிறாரு. வெக்கமா இல்லையா? திமுக வெக்கமா இல்ல? திமுக காரன்னு சொல்லிக்கிறதுக்கு வெக்கமா இல்ல? எப்படி நீ வெக்கம் வரும் உனக்கு? உங்க முன்னோடி ஈவே ராமசாமி நாயுடு தான் சொன்னார்ல, திருக்குறள் தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட மலம்னு சொன்னாரு. அவர் தந்தைன்னு கொண்டாடுறோம் தமிழ்நாட்டுல. தமிழ்நாட்டு மக்களுக்கு வெக்கம் இல்ல. துக்ளக் ஷோ சொல்வார்ல, யாருக்கும் வெட்கம் இல்லை, அப்பன் தவறு பிள்ளைக்கு தெரிந்தால் அவனுக்கும் வெட்கம் இல்லை, அத்தனை பேரையும் படைத்தானே அந்த சிவனுக்கும் வெட்கம் இல்லை. அது மாதிரி யாருக்கும் வெட்கம் இல்லை. சிலப்பதிகாரத்தை, கம்பராமாயணத்தை, திருக்குறளை, நம்ம நாட்டினுடைய போற்றுதலுக்குரிய தமிழ் அறிஞர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட வார்த்தைகள் அர்ச்சிச்சாங்க அவங்க எல்லாம். அதனுடைய விளைவைத்தான் நாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். இந்த டீகன்ஸ்ட்ரக்ஷன் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுல, வேற எந்த மாநிலத்திலும் இல்லை. அதனாலதான் இவன் திருக்குறளை கை வைக்கிறாங்க. ஏன் இப்படி திருக்குறள் மேல குறி வைக்கிறாங்க? காரணம் என்ன தெரியுமா? பொதுவா எல்லாருக்குமாக நல்லவனாக இருந்துட்டு போகணும்னு வள்ளுவர் நினைச்சதுதான் காரணம் நினைக்கிறேன் நான். இதே திருக்குறள்ல தாமரை கண்ணான் உலகுன்னு வருது. தாமரை கண்ணான் யாரு? நம்ம ஸ்ரீதேவி மூதேவின்னு சொல்றோம். மூதேவியை பத்தி சொல்ற திருக்குறள்ல. அப்ப அதுவும் கிறிஸ்தவத்துல இருக்குதா? இந்திரனை பத்தி சொல்றாரு, இந்திரனின் சால பரிந்துன்னு சொல்றாரு திருவள்ளுவர் சொல்றாரு. வாமன அவதாரத்தை பத்தி சொல்றாரு திருக்குறள்ல இருக்கு. ஒருமைக்கும் தான் பெற்ற கல்வி எழுமையும் ஏமா படைத்துன்னு சொல்றாரு. இது வந்து விவிலியம், அது இது கிறிஸ்தவ கருத்தா? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் சொல்றாரு திருவள்ளுவர். ஒரு தடவை ஜெயகாந்தன் எழுத்தாளர் சொன்னாரு, இந்த மார்க்ஸ் எழுதின தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்தை எல்லாம் நம்ம இந்தியா பூரா அச்சடிச்சு எல்லாம் கொடுக்க வேண்டாயா, இந்த தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்துல என்ன இருக்கு அப்படின்றதுக்கு அந்த முகப்புல அட்டையில ஒரே ஒரு திருக்குறள் எழுதிப்படு, அதுக்கப்புறம் தாஸ் கேபிட்டல் புஸ்தகத்தை உள்ள திறந்து படிக்க வேண்டியதில்லை. என்ன படிக்கணும்? என்ன திருக்குறள்? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்த ஊற்றுள் எல்லாம் தழை. இந்த ஒரு திருக்குறளை அச்சடிச்சு கொடுத்துரு, தாஸ் கேபிட்டலை வேண்டான்னு சொன்னாரு. உணவை பகிர்ந்து கொள்வது என்பது இந்துத்துவ பண்பாடு. அன்னம் பகு குர்விதா அப்படின்னு சமஸ்கிருதத்துல சொல்றாங்க. உணவை பகிர்ந்து கொள்ளணும். நீங்க பகவத்கீதையில மாத்திரம் தனியாக சாப்பிடுவது பாவம்னு 80 இடத்துல வருது. 80 இடத்துல வருது. நீ தனியா சாப்பிட்டீங்கன்னா அது பாவம். எல்லாரோடையும் சேர்ந்து தான் சாப்பிடணும். காக்காய்க்காவது சோறு வச்சுட்டு தான் சாப்பிடணும், எறும்புக்காவது போட்டுட்டு தான் சாப்பிடணும், சொந்த பந்தங்களோட சேர்ந்து தான் சாப்பிடணும். உண்டிக்கழகு விருந்தோடு உண்ணல் தான் அப்படி சொல்லுது. எந்த கிறிஸ்தவ வேல்யூ அப்படி சொல்லப்பட்டிருக்கு? உணவை பகிர்ந்து சாப்பிடு என்கிற வேல்யூ உலகத்துல எந்த நாட்டுல இருக்கு? அமெரிக்காவுக்கு போங்க சாப்பிடணும்னு சொல்லுவானா?
அரேபிய நாட்டுக்கு போங்க, வீட்டுக்கு போனா சாப்பிடுன்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். சாப்பிடுறேன்னு சொன்னா கோவிச்சுக்குவான். இந்தியாவுல மாத்திரம்தான் சாப்பிடாட்டி கோவிச்சுக்குவான். இதுதான் இந்துத்துவ பண்பாடு. உண்டு கெட்டது வயிறு, உண்ணாமல் கெட்டது உறவு அப்படின்னு சொல்லுவான். சாப்பிடாட்டி கோவிச்சுக்குவான். ஒண்ணுமில்லாதவனா கூட இருப்பான். ஆனா வீட்டுல போய் நீங்க சாப்பிட்டீங்கன்னா சந்தோஷப்படுவான். அப்படி பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல். உண்டாலம்மை உலகம். புறநானூர்ல சொல்றோம்ல, இந்திரர் அமிர்தம் இயைவதாயினும் தமியர் உண்ணர். இந்திரனே அமிர்தம் கொடுத்து இதை சாப்பிட்டா நீ சாகவே மாட்டடா, உனக்கு நீடித்த வாழ்வு, அமர வாழ்வு அப்படி சொன்னா கூட அந்த அமிர்தத்தை எடுத்துக்கிட்டு இப்படியே பாப்பானா, நான் மட்டுமா சாப்பிடுறது, யாராவது ஒருத்தரோட சேர்ந்து சாப்பிடுவோமே நினைப்பானா. இவனுக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஆள் வேணும்ல, இவன் மட்டும் வாழ்ந்து என்ன பண்றது? இந்திரர் அமிர்தம் வாயினும் தமியர் உண்ணர். இது இல்ல இந்துத்துவ பண்பாடு. இதைத்தான் நாம சொல்லியிருக்கோம், திரும்ப திரும்ப வேற வேற வார்த்தைகள்ல சொல்லியிருக்கோம். இதையெல்லாம் திட்டம் போட்டு அழிப்பதற்கு சிலர் முயற்சி செய்கிறார்கள். அதற்கு தமிழ்நாட்டுல சில அரசியல்வாதிகள் முயற்சிக்கிறாங்க. வழக்கமா தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு பிரியாணி பிடிக்கும்னு எனக்கு தெரியும், எங்க இருந்தெல்லாம் பிரியாணி வரும்னு. இப்பதான் கேக்கும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பிரியாணி கேக்கும் படுத்துற பாடு இருக்க, விதவிதமான கேக் சாப்பிடுறாங்க, விதவிதமா பிரியாணி சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு போங்க, சந்தோஷமா இருங்க. ஆனால் அதற்கு நீங்கள் காவு கொடுப்பது திருவள்ளுவராக இருக்கணும், திருக்குறளையா காவு கொடுக்கணும். இது தவறு. ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னு சொன்னா, இந்து மதத்திற்கும் மற்ற மதங்களுக்கும் அடிப்படையில வேறுபாடு உண்டு. இப்ப மேடையில சுவாமிஜி இருக்கார். இவரது வாழ்க்கை யாருக்கு? ஒரு இந்துவை இந்துவாக வாழ வைப்பதற்காக சாமிஜி இருக்கார். ஒரு இந்துவை இந்துவின் பெருமை தெரிந்து கொள்வதற்காக சாமிஜி இருக்கிறார். ஆனால் இதுவே மற்ற மதங்கள் என்ன, அவங்களும் ஒரு இந்துவை அவங்க மதத்துக்கு கொண்டு போறதுக்கு தான் அவங்க அப்படி இருக்காங்க. ஒரு சர்வ மத உரையாடலை நான் கேட்டேன், எல்லா மதமும் இருந்தாங்க. குறிப்பா கிறிஸ்தவ பாதிரியார்கள் இருந்த அந்த உரையாடல்ல நான் கேட்டேன், எல்லா மொழிகளிலும் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பகவத்கீதை புத்தகம் அச்சடிக்கப்படுகிறது இந்தியாவுல. தமிழ்ல, தெலுங்குல, மலையாளத்துல, ஹிந்தியில ஆயிரக்கணக்கில் கீதை புத்தகம் அச்சடிக்கிறோம், இந்துக்களுக்காக அச்சடிக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் எல்லா மொழிகளிலும் லட்சக்கணக்கில் பைபிள் புத்தகம் அச்சடிக்கிறோம், அதுவும் இந்துக்களுக்காக தான் அச்சடிக்கிறோம். இது என்னையா சமய சார்பற்ற தன்மை? இந்த நாட்டுல பைபிள் அச்சடிச்சாலும் இந்துக்களுக்கு தான், கீதை அச்சடிச்சாலும் இந்துக்களுக்கு தான். இப்படிப்பட்ட ஒரு சமய சார்பற்ற தன்மையை பாரதிய ஜனதா கட்சி ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது என்பதுதான் பாசிட்டிவ் செகுலரிசம். இதை சொன்னா வகுப்புவாதிங்கிறான். எல்லா மதத்தையும் சமமாக நடத்து என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி வகுப்புவாத கட்சி. ஒவ்வொரு மதத்திற்கும் சலுகை கொடு, உரிமை கொடு, சிறுபான்மைகளை தாஜா பண்ணு, அவன் காலை நக்கி குடின்னு சொன்னா அது செக்குலரிசம். அப்படிப்பட்ட செக்குலரிசம் வேண்டான்னு சொல்றோம். இந்தியாவுக்கு வேண்டாம். எல்லா மதங்களையும் மதிப்பவன் தான் இந்து, எல்லா தெய்வங்களையும் ஏற்று போற்றுபவன் தான் இந்து. I respect Bible but I will not accept Bible. I respect Islam but I will not accept Islam. உன் மதத்தை நீ வழிபடுவதை, உனது புனித நூலை, உனது கடவுளை நான் மதிக்கிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் நான் இஸ்லாமாக மாற வேண்டிய அவசியம் இல்லை, நான் கிறிஸ்தவனா மாற வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி நீயும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அப்படி சொல்லும் போது நீ என்னை வகுப்புவாதின்னு சொல்ற.
உன் புனித நூலை நீ எப்படி ஏற்றுக்கொள்கிறாயோ அப்படி எனது புனித நூலையும் நீ மதிக்கணும்னு சொல்லும் போது நீ வகுப்புவாதி, நீ இந்துத்துவவாதி, நீ பிரிவினைவாதி என்று பேசினால் ராமகோபாலன் சொல்வார், பச்சை குத்திட்டு வரேன்டா நான் வகுப்புவாதின்னு நெத்தியில பச்சை குத்திட்டு வரேன்னு சொல்வார். அப்படி நாங்கள் பச்சை குத்திட்டு வர தயார். இதற்காகத்தான் நாங்க இருக்கிறோம் அந்த தேசத்துல. ஆட்சி அதிகாரம், பிரதமர், முதலமைச்சர், மேயர், கவுன்சிலர் எல்லாம் வரும் போகும். இந்துவா பிறந்தோம், இந்துவா சாவோம். இதுதான் பாரதிய ஜனதா. அதுக்குதான் அர்ஜுன் சம்பத் இருக்காரு, அதுக்கு தான் சுவாமிஜி இந்த மேடையில் அமர்ந்திருக்காரு. வேற எதுக்கு இருக்கணும்? எப்படிப்பட்ட திரிபுவாதங்கள் பண்றாங்க பாருங்க. கிழவன் சேதுபதினு ராமநாதபுரத்துல ஒரு மன்னன் இருந்தார். ஒரு கிறிஸ்தவ பாதிரியாருக்கு மரண தண்டனை விதிச்சிட்டார். அந்த பாதிரியார் பேரை மறந்துட்டேன். இல்ல இல்ல டி நோபல் இல்ல, பிரிட்டோ. கிழவன் சேதுபதி. அதை பத்தி வரலாற்று எழுதுறான். அவர் மதவெறி கொண்டவர் அந்த மன்னர் கிழவன் சேதுபதி. அதனால கிறிஸ்தவ மதத்தை இவர் பரப்புகிற காரணத்தினால் இவர் மீது கொலை குற்றம் சாற்றி அவருக்கு மரண தண்டனை விதித்து விட்டார். Out of religious intolerance he was killed அப்படின்னு சொல்றான். இதை பற்றி இன்னொரு வரலாற்று அறிஞர் ஆய்வு செய்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, ஏன் இந்த மரண தண்டனை விதிச்சாரு கிழவன் சேதுபதி என்பதை பத்தி மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் இருக்கிற ஒரு வரலாற்றுத்துறை பேராசிரியர் ஒருத்தர் அவர் சொல்றார், தடியத்தேவர் அப்படின்னு ஒருத்தர் ராமநாதபுரம் சமஸ்தானத்துல இருக்கிறார் ஆட்சியில. அவரை இந்த பாதிரியார் கிறிஸ்தவரா மாத்திட்டாரு தடியத்தேவரை. அந்த தடியத்தேவருக்கு 2 மனைவி. இப்ப கிறிஸ்டியன் எத்திக்ஸ் படி அட் அ டைம்ல ஒரு ஒய்ஃபோட தான் இருக்க முடியும். நீ வாழ்க்கையில எத்தனை கல்யாணம் பண்ணலாம், டிவோர்ஸ் பண்ணி பண்ணி பண்ணிக்கலாம், பட் ஒரு சமயத்துல ஒரு மனைவியோட தான் இருக்க முடியும் கிறிஸ்டியன் எத்திக்ஸ். அப்ப தடியத்தேவருக்கு 2 மனைவி. இப்ப அவருக்கு ஒரு பிரச்சனை வருது. அவர் போய் பாதிரியார்ட்ட கேட்கிறாரு, நீங்க உன்னோட தான் இருக்கணுங்கிறீங்களே, 2 இருக்கு, என்ன பண்றது, ஏதாவது ஒன்னா கலட்டி விட்டுரு அப்படிங்கிறார், டிவோர்ஸ் பண்ணிரு. விவாகரத்துன்ற கான்செப்டே இந்து மதத்துல இல்ல, அப்ப இல்ல, கிழவன் சேதுபதி ஆட்சியில இல்ல. அப்ப தடியத்தேவர் ரொம்ப புத்திசாலி. அவர் என்ன பண்றாரு, வயசான அம்மாவை கலட்டி விட்டுட்டு இளம் மனைவியை கூட வச்சுக்கிறாரு. அந்த அம்மா கிழவன் சேதுபதிக்கு சொந்தக்கார பிள்ளை. அந்த முதல்ல விவாகரத்து பண்ணி விட்டாரே தடியத்தேவர், அவரு கிழவன் சேதுபதிக்கு ஏதோ அக்கா அண்ணன் தங்கச்சி முறை. அந்த அம்மா நேரா அரண்மனைக்கு போய் சேதுபதி மன்னரை பார்த்து, அண்ணே இப்படி ஆகி போச்சு, என்னை கலட்டி விட்டாரு, அந்த பிள்ளைய வச்சுட்டு நீ விவாகரத்துனா என்னன்னு தெரியாதப்போ ஏன் இப்படி நடந்துச்சுன்னு மந்திரிகள்கிட்ட கேட்கிறார் கிழவன் சேதுபதி. இல்ல, அவர் கிறிஸ்தவத்துக்கு மதம் மாறிட்டாரு, அதனால அவர் 2 மனைவியோடு இருக்க முடியாது, ஒரு மனைவி விவாகரத்து போயிட்டாரு, இந்த அம்மா கொஞ்சம் வயசானதுனால ஈஸியா விவாகரத்து போயிட்டாரு. அப்படி எத்தனை பேரை மதம் மாத்திட்டு இருக்கிறார் அந்த பாதிரியார்னு கேட்டார் கிழவன் சேதுபதி. அது நூத்துக்கணக்குல மாத்துறாங்க, மாத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க, என்னென்னமோ சொல்றாங்க, இந்துக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு மந்திரிகள் சொல்றாங்க.
இப்ப கிழவன் சேதுபதி மந்திரிகளோட ஆராய்ச்சி பண்றாரு. இப்படி ஒருத்த மதம் மாறினதுக்கே இப்படி ஒரு பொண்ணை வாழ்க்கையில நிராகதியா விட்டு தெருவுல விட்டானே, நம்ம ஆட்சியில இன்னும் இந்த மாதிரி நிறைய பேருக்கு இந்த அவலம் நேர்ந்தால் என்ன செய்வது அப்படின்னு யோசிச்சு, இதுக்கு வேற வழியே இல்லப்பா, இவனை பிசிக்கலா எலிமினேட் பண்ணணும்னு சொல்லி அவனுக்கு மரண தண்டனை வழங்குகிறார் கிழவன் சேதுபதி. It's not out of religious intolerance, it is out of the immense compassion on Indian women. பெண்கள் மீது இருக்கிற பேரன்பினால் அந்த மரணம் நடந்தது. அப்படி சொல்லி ஒரு வரலாற்று ஆசிரியர் எழுதியிருக்கிறாரு மதுரை பல்கலைக்கழகத்துல இந்த தடியத்தேவர் கதையை. அப்படி எழுதிய வரலாற்று ஆசிரியர் கிறிஸ்தவர். ஒரு கிறிஸ்தவ வரலாற்று அறிஞர் தான் இது நான் சொன்ன இந்த கதையை, ஏன் இது நடந்தது, இந்த மரண தண்டனை ஏன் விதிக்கப்பட்டது என்பதை பற்றி எழுதியிருக்கிறார். நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம்? ரிலிஜியஸ் இன்டாலரன்ஸ், அவருக்கு மத சகிப்புத்தன்மை இல்லாத காரணத்தினால அவர் அதை செய்து விட்டார் அப்படின்னு நினைக்கிறோம். தவறு. இப்படி என்ன வேணாலும் பண்ணலாமே. நான் திண்டுக்கல் மாவட்டத்துல RSS செயலாளரா இருந்தேன். காவல் நிலையத்துல ஒரு வழக்கு, நம்ம தம்பிகள் 2-3 பேர் போய் சோறு விளம்பரத்துல மாத்தி திருத்தி எழுதிவிட்டான். என்ன, இயேசு ஜீவிக்கிறார்னு போட்டிருக்கு, இவன் இந்த ஜியை எடுத்துட்டு டீ விற்கிறார்னு போட்டான். இயேசு விடுவிக்கிறார் அப்படின்னு போட்டிருக்கு, அந்த விடுவிக்கிறார வீன்னு மாத்திட்டான், இயேசு வீடு விற்கிறார் அப்படின்னு போட்டு. இப்ப நான் சொல்றேன், இந்தியாவுல முதல் ரியல் எஸ்டேட் பண்ணவர் இயேசுதான், இயேசு வீடு விற்கிறார். நரேந்திர மோடியை விடவும் முன்னாலேயே முன்தோன்றிய மூத்த குடி டீ வித்தவர் இயேசுதான், இயேசு டீ விற்கிறார் சொல்லலாமா? இன்று நாம் எல்லாம் நன்றி சொல்ல வேண்டிய 2 நபர்கள் இருக்கிறாங்கன்னா, ஒருத்தர் தமிழறிஞர் என்று சொல்லிக் கொள்கிற தெய்வநாயகம், இன்னொருத்தர் அண்ணன் திருமாவளவன். இந்த 2 பேருமாக சேர்ந்துதான் இந்த மேடையில பாரதிய ஜனதா கட்சி, இந்து மக்கள் கட்சி, கல்யாண சுந்தரம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி, கட்சி சாராத சன்னியாசிகள், துறவிகள், தமிழறிஞர்கள் எல்லாம் ஒரே மேடையில் இணைத்த பெருமை இவர்களைத்தான் சாரும். இது எந்த கட்சியும் இல்லை, இது திருக்குறள் கட்சி. இன்று மேடையிலே அமர்ந்திருக்கிற கட்சி திருக்குறள் கட்சியாக இங்கே அமர்ந்திருக்கிறது. முதல்ல திருக்குறள் உலக பொதுமறையா என்பதிலேயே எனக்கு சந்தேகம் உண்டு. அறிஞர்கள் வருத்தப்படக்கூடாது. திருக்குறள் உலக பொதுமறை இல்லை. ஏன் இல்லை? திருக்குறள் அறம்பொருள் இன்பம் என்று சொல்கிறது. உலகத்தின் எந்த நாகரிகமும் எந்த பண்பாடும் அதை ஏற்றுக்கொண்டதில்லை. அதை ஏற்றுக்கொள்கிற ஒரே பண்பாடு இந்துத்துவ பண்பாடு. அறத்துப்பாலின் இறுதி அதிகாரத்துல ஊழ்வினை சொல்லப்பட்டிருக்கிறது. 10 பாடல் ஊழ்வினை சொல்லப்பட்டிருக்கிறது. ஊழ்வினையை ஏற்றுக்கொள்கிற எந்த சித்தாந்தமும் உலகத்தில் இல்லை. திருக்குறள் மாத்திரம்தான், இந்துத்துவம் மாத்திரம்தான் ஊழ்வினையை ஏற்றுக்கொள்கிறது.
ஒருமைக்கும் தான் பெற்ற கல்வி எழுமைக்கும் ஏமா புடைத்து என்று 7 பிறவிகள் இருப்பதாக சொல்லுகிறது இந்துத்துவ சிந்தனை. இது கிறிஸ்தவமும் கிடையாது, இஸ்லாமும் கிடையாது, உலகத்தில் எந்த நாகரிகமும் கிடையாது. இது எப்படி உலக பொதுமறை ஆகும் என்று எனக்கு தெரியவில்லை. ஒருவேளை திருக்குறளுக்கு உலக பொதுமறை அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டில் அறிஞர்கள் ஆசைப்பட்டால் இந்துத்துவ சிந்தனை தான் உலக பொதுமறை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்துத்துவம் தான் உலக பொதுமறை. அதை தவிர திருக்குறள்ல திருவள்ளுவர்ல எதுவும் சொல்லவில்லை. இந்திய இலக்கியங்கள் எல்லாம் திரும்ப திரும்ப சொல்வதெல்லாம் நான்கே நான்கு கருத்துக்கள் தான். அறம், பொருள், இன்பம், வீடு. இது வடமொழி வார்த்தையில சொல்ல வேண்டும் என்றால் தர்ம, அர்த்த, காம, மோட்சம். அங்கே காளிதாசனும் Chanakya உம் வேதங்களும் உபநிடதங்களும் தர்ம, அர்த்த, காம, மோட்சம் என்று எதை சொன்னார்களோ அதைத்தான் வள்ளுவன் அறம், பொருள், இன்பம், வீடுன்னு சொல்லியிருக்கிறான். இளங்கோவடிகள் அறம்பொருள் இன்பம் வீட்டுக்குள்ளதான் சிலப்பதிகாரம் எழுதியிருக்கிறார். அறம்பொருள் இன்பம் தானே இருக்கு, வீடு என்ற ஒரு பால் இல்லையேன்னு கேட்கலாம். திருவிக்கா சொல்றாரு, வீடு திருக்குறள்ல இந்த 3 பால்களிலும் விரவி கிடப்பதுதான் வீடு அப்படின்னு சொல்றார். இது அங்கங்கே திருத்தி இதுக்கு ஒரு வியாக்கியானம் கொடுத்து இதை கிறிஸ்தவ நூல் என்று நிரூபிக்க முயற்சித்து இந்த கூட்டமே திருவள்ளுவர் இந்துதான், திருவள்ளுவர் இந்துதான் என்று நிரூபிப்பதற்காக டிஃபென்ஸ் கேம் இல்லை இது. இது அஃபென்ஸ் கேம். திருவள்ளுவர் இந்து இல்லை என்றால் இந்த நாட்டில் யார் இந்து என்று கேட்கிற கேம் இது. யார் இந்து? திருவள்ளுவர் இந்து இல்லை என்று மறுத்து விட்டால் யார் இந்துவா இருக்க முடிந்தார்? இப்படிதான் ஒரு காலத்துல ராமகிருஷ்ண மடம் வந்து ராமகிருஷ்ண மிஷனே இந்து இல்லைன்னு சொல்லி ஒரு வாதம் வச்சாங்க. விவேகானந்தர் இந்து இல்லைன்னா யார் இந்து? அப்படி இந்த நாட்டில ஒரு டி இந்துவைசேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை, டி இந்துவைசேஷன். இந்துவை இந்துவாக இருக்க செய்யாத ஒரு சித்தாந்தம் ஒரு 200 ஆண்டுகளாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுக்கு தமிழ்நாட்டில் அது அதிகமாக அதை வளர்த்தெடுக்கிற சிந்தனை தான் இந்த திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம். இங்க இருக்கிற இடதுசாரிகள், பொது உடைமை பேசுறவன், சின்ன சின்ன பிரிஞ்சு குரூப், இவங்க எல்லாம் அதை முன்னெடுத்து செல்கிற சக்திகள். இந்த அபாயத்தை நாம புரிந்து கொள்ளணும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.